கிறிஸ்து இயேசுவில் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பான ஆராதனை டிவியினுடைய அன்பு நேயர்களே, உள்ள மகிழ்ச்சியோடு பூரிப்போடு உங்களோடு எங்களுடைய புனிதரை பற்றி, புனித மரிய வியானியை பற்றி ஒரு சில கருத்துக்களை, அவருடைய வாழ்வியல் பாதையில் கடந்து வந்த அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். புனித மரிய வியானி இல்லையா, நான் முதல் முறையா குருமடத்துக்கு நான் போகும்போத நான் ஏதோ வளர்ந்து வந்தது இருந்தது எல்லாமே மறைமாவட்ட குருக்களோடு தான் இருந்தாலும் கூட, அந்த ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு குருமடத்துக்கு போகும்போத உண்மையை சொல்ல போனா எனக்கு ஒரு தெளிவு இல்லை. எது மறைமாவட்ட குரு அப்படின்னா என்னன்னு தெரியல, சபை குருக்கள் என்னன்னு தெரியல, அது துறவரம் சொல்லுவாங்க இல்லையா, துறவற சபைகள் அப்படின்னு என்னன்னு தெரியல. சபைனாவே நமக்கு என்ன தெரியும், சபைனா பெந்தகோஸ் போறவங்க. அந்த நாள்ல சொல்றேன், ஒரு பதினாறு வயசுல எனக்கு இருந்த தெளிவு, சபைக்கு போறவங்கன்னா அவங்க தான். அப்ப என்னைய வந்து எங்க எங்க பள்ளிக்கூடத்துக்கு நிறைய இறையழைத்தல் ஊக்குநர்கள் வருவார்கள். அவர் வந்து நாங்க இந்த சபையை சார்ந்தவங்க அந்த சபையை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லும் போதுனா, இவங்களா சபைக்காரங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். சபையெல்லாம் என்னன்னு தெரியாதே. அப்புறம் நாட்கள் போக போக தான் சலேசியன் சபை, நம்ம அப்புறம் ஜெசூட் சபை, அப்புறம் ஓஎம்ஐ ஃபாதர்ஸ் இருக்கிறாங்க, கிளரிஷன்ஸ் இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பின்னாடி தான் தெரிய வந்துச்சு எனக்கு குருமடத்துக்கு போறதுக்கு முன்னாடி. அப்போ நான் குருமடத்துக்கு போறதுக்கு முன்னாடி எங்க முன்னாள் ஆயர் எட்வர்ட் பிரான்சிஸ் அப்படின்னு ஒரு முதல் ஆயர் இருந்தாரு. அப்போ எங்க அப்பா என்னை கூட்டி கொண்டு போயிட்டு அவர் ஆசீர்வாதம் இருக்கா கூட்டிட்டு போனாரு. தம்பி செமினரிக்கு போலான்னு நினைக்குது அப்படின்னு என்னை கேட்டாரு, எங்க போற அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச ஒரே சபை சேஸ் சபை, ஏன்னா நான் அங்கதான் நான் படிச்சேன். என்னுடைய பள்ளி வாழ்க்கையெல்லாம் ஏசு சபை குருக்களோட இருந்ததுனால எனக்கு சேஸ் சபை மாத்திரம் தெரியும். எங்க போறேன்னு கேட்டா நான் சேஸ் சபைக்கு போறேன் ஆண்டவரே அப்படின்னு. படுவா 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 அப்படின்னாரு. சேஸ் சபைக்கு போய் என்ன வாத்தியார போறியா அப்படின்னு கேட்டார். அவர் யதார்த்தமான ஒரு மனிதர், இயல்பான ஒரு பேசக்கூடியவர். அதனால சேசவக்கார சாமியார்கள்லாம் வாத்தியார்கள் அப்படின்னு சொல்ல வரல, அவங்க அந்த கல்வி பணி செய்யக்கூடியவர்கள் அப்படி எடுத்துக்கோங்களேன். அப்ப எங்க ஆண்டவர் கேட்டார் இப்படி, அப்ப சேசவையில போய் சாமியாரை போல போய் ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் வாத்தியார போலான்னு பாக்குறியா அப்படின்னாரு. இல்ல ஆண்டவரே, இப்ப எதுக்கு சாமியார போறா அப்படின்னாரு. எனக்கு நல்ல பங்கு பங்குல இருந்து வேலை செய்யணும் உங்களை மாதிரி அப்படின்னு நான் சொன்னேன். முட்டாள் முட்டாள், அடிக்கடி மண்டு மண்டுன்னு வாரு எங்க பிஷப். மண்டு மண்டு, ஒரு தலையில ஒரு கொட்டு வச்சார், மண்டு போய் டைஸ்ல போய் சேர் போ அப்படின்னாரு. அப்புறம் தான் நான் டைஸுக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் என்னுடைய அழைத்தல். அழைத்தல் இருந்துச்சு, அந்த அழைத்தலை வந்து எனக்கு டைவர்ட் பண்ணி நீ ஒரு மறைமாவட்ட குருவா போ அப்படின்னதை சொன்னது. நான் மறைமாவட்டத்துல சேர்ந்த பிறகு மறைமாவட்டத்துல சேர்ந்த பிறகு என்னுடைய நண்பர்கள் அல்லது என்னுடைய நெருங்கிய இடத்துல இருக்கிறவங்களே என்னை கேட்பாங்க, நீ ஏன் சபையில சேர்ந்திருக்கலாம்ல, எதுக்கு போய் மறைமாவட்டத்துல சேர்ந்த அப்படின்றது. இன்னைக்குமே மறைமாவட்ட குருக்கள்னா இன்னைக்கு பல நிலைகள்ல எல்லா துறைகளிலுமே மறைமாவட்ட குருக்களுடைய அந்த பங்களிப்பு எல்லா துறைகளுமே, சமூக ஆன்மீக அறநெறி போராட்டங்கள் எல்லாத்துலயுமே மறைமாவட்ட குருக்களுடைய பங்களிப்பு மிக அதிகம். ஆனால் ஒரு பொது பார்வைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பொது ஒரு பொது பார்வை மறைமாவட்ட குருக்களா அவங்க வந்து பங்குல தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு சிறுமைப்படுத்தக்கூடிய பார்வை இருந்தது. அது இன்னைக்கு எவ்வளவோ மாறி இருக்கு, ஆனால் இன்னைக்கும் இருக்கிறது. எனவே கேட்டிருக்காங்க, நீங்களா சபைக்கு போயிருக்கலாமே அப்படின்ட்டு. எதை பார்த்துட்டு? நம்ம வைக்கிற மறையுரையை பார்த்துட்டோ அல்லது பூச வைக்கிற விதங்களை பார்த்துட்டு அணுகுமுறைகள் எல்லாம் பார்த்துட்டு நீங்களா சபைக்கு போக வேண்டிய ஆள் அப்படின்வாங்க. சபைன்னா என்ன, காங்கிரிகேஷன் நீங்க சேர்ந்திருக்கலாம் அப்படின்னு. நான் அடிச்சு சொல்றேன், ரொம்ப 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 நான் சந்தோஷமா இருக்கிறேன் மறைமாவட்ட குருவா இருக்கிறதுல. அவ்வளவு தூரம் மறைமாவட்ட குரு அப்படின்றதுல வந்து நமக்கு ஒரு நிறைவு இருக்கும். ஏன் அப்படின்னா முழுக்க முழுக்க மக்களோட இருக்கிறோம் இல்லையா. அதனால மற்ற பணிகளை நான் சிறுமைப்படுத்தி சொல்லக்கூடிய ஆள் இல்லை, அதனுடைய எண்ணமும் என்னுடைய அது அல்ல. ஆனா அந்த மறைமாவட்ட குருவா இருக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். இதனால பங்கு பணியில இருக்கிறோம், அப்புறம் இளைஞர்களுக்கான பணி செய்யறோம், பரந்துபட்ட ஒரு ஒரு பங்கு சமூகம் நம்ம தந்தையா ஏத்துக்கிறது பாத்தீங்களா. இது எல்லாருமே ஃபாதர் ஃபாதர்னு கூப்பிட்டாலும் பங்கு தந்தை அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு ஜனரஞ்சகமான ஒரு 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 இமோஷனல் டச் இருக்கும். அது எனக்கு பிடிக்கும். அதனாலதான் நான் மறைமாவட்ட குருவா இருக்கிறது சந்தோஷம் அப்படின்னு சொல்றேன். உங்களுக்கு பிடித்த குருவானவர்கள் மறைமாவட்ட குருக்களா அல்லது துறவர குருக்களா அப்படின்றதெல்லாம் என்னுடைய என்னுடைய கன்சர்னே இல்லை. என்னுடைய மனசுல படுறத சொல்றேன். எல்லா மறைமாவட்ட குருக்களுக்குமே குறிப்பா பங்கு தந்தையர்களுக்கெல்லாம் பாதுகாவலர் யார் அப்படின்னா மரிய வியானி. அவரை பத்தி இன்னைக்கு நான் உங்களோடு ஒரு சில காரியங்களை நான் பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். மே மாசம் எட்டாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் பிரான்ஸ் நகருக்கு பக்கத்துல இருக்கிற லியோன், பிரான்ஸ் நாட்டுல இருக்கிற லியோன் நகரத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் டார்லி, அந்த ஊர்ல தான் அவர் பிறந்திருக்காரு. அப்பா பேரு மேத்யூ லியோனி, அம்மா பேரு மரியா பெலூஸ். என்ன பிரச்சனைனா வறுமையான குடும்பம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அந்த இது இந்த நாட்கள்லாம் வந்து அந்த உலக போர், அந்த அந்த பிரெஞ்சு புரட்சி நடந்து கொண்டிருந்த நேரம் பார்த்துக்கோங்க. ஆறு பிள்ளைங்கள்ல நாலாவது பிள்ளையா பிறக்கிறாரு. ஆறு பிள்ளைங்களுக்கு உணவு கொடுக்குற அளவுக்கு அப்பாட்ட வந்து அங்க வசதி இல்லை. சாதாரண ஒரு விவசாயத்தை நம்பி பிழைக்கக்கூடிய ஒரு குடும்பம், எப்படி ஆறு பிள்ளைகளை வளர்ப்பது? அப்ப வேற வழி இல்லாத சூழ்நிலை குழந்தைங்களை வளர்க்கிறார். ஆனா வியானிக்கு இயல்பா மரிய வியானிக்கு குருவானவர் ஆகணுன்ற எண்ணம் இருக்கு. ஆனா பிள்ளைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா குடும்ப சூழல் சரியில்லை, ஒன்று, சரியான ஊட்டமான உணவு கிடைக்கல. அது கட்டாயம் குழந்தைங்களுடைய படிப்பையும் பாதிக்கும். அதனாலதான் இப்போ நான் வந்து யாரையும் சப்போர்ட் பண்ணிலாம் சொல்றது இல்லை. இப்போ தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அரசு வந்து நம்ம பிள்ளைகளுக்கு காலை உணவு கொடுப்பதனுடைய அந்த அது எதுக்காக நீங்க காலை உணவு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும் போது சொன்ன ஒரு செய்தி என்னன்னா, பிள்ளைங்கள் வயிறார சாப்பிடணும், சாப்பாடு இருந்தா தானே வயிற்றுக்கு ஏற்படுகிற பொழுதுதானே அப்புறம் வந்து புத்திக்கு போறது போய் ஒழுங்கா சேரும் அப்படின்றது அரசு சொல்லுகிற ஒரு செய்தி. அதுல உண்மை இருப்பதாக நானும் நம்புகிறேன். அப்போ அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில படிக்க வர்றாரு. பதினெட்டு வயசுல குருமடத்துக்கு போலான்னு பாக்குறாரு. அந்த குருமடத்துக்குள்ள படிக்க படிச்சு தரக்கூடிய அந்த அடிப்படையான காரியங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு கூட மரியவியானிக்கு அவ்வளவு தூரம் புத்தி கூர்மை இல்லை. பாருங்க, கடவுள் அவருக்கு ஒரு மனுஷனை அனுப்பி வைக்கிறாரு. அவர் தான் ஃபாதர் பெல்லி. அவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய பங்கு தந்தையா இருந்திருக்கிறாரு. அவரே அவரை வந்து நிறைய ஊக்கப்படுத்துறாரு.
அப்புறம் என்ன செய்யறாரு, ஒரு கட்டத்துல நமக்கு படிப்புக்கு நமக்கு ரொம்ப தூரமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பல தெய்வங்களுக்கு நேர்த்திக்கடன் வைக்க ஆரம்பிச்சிடுறாரு மரிய வியானி. அவர் அப்படி நேர்ந்துகிட்ட ஒரு சாமி, ஒரு புனிதர் யாருன்னா ஜான் பிரான்சிஸ் ரெஜிஸ் அப்படின்ற ஒரு புனிதருக்கு நேர்ந்துகிட்டு அவர் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு நூறு கிலோமீட்டர், தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் சொல்றாங்க, அவ்வளவு தூரம் கால்நடையா வந்து பரதேசி போல அப்படி வேண்டிக்கிட்டாராம். நான் இறந்து உண்டு பிச்சைக்காரரை போல உன் இல்லத்துக்கு வர்றேன், எனக்கு படிக்கிறதுக்கு மாத்திரம் கொஞ்சம் ஞானத்தை கொடுங்க, எனக்கு பரிந்து பேசுங்க புனிதரே அப்படின்னு சொல்லி ஜான் ரெமிஸ் அப்படின்ற அந்த புனிதர்கிட்ட ரொம்ப தீவிரமா வேண்டியிருக்கிறாரு. இயல்பாகவே மரிய வியானி புனிதர்கள் மீது பக்தி உள்ள ஒரு மனிதர். நிறைய புனிதர்கள், குறிப்பா அன்னை மரியாள் மீது அவருக்கு தனிப்பட்ட அன்பும் பக்தியும் அவருக்கு இருந்துச்சு. அப்ப படிப்புல அறையா சரியா கவனம் செலுத்த முடியல, குருமடத்துல இருந்து அனுப்பி விட்டாங்க, வீட்டுக்கு போப்பா உனக்கு படிப்பு வரல அப்படின்னு. ஆறு மாசம் வீட்டுல போய் இருக்கிறார். அந்த நேரம் தான் அந்த பங்கு சாமியாருக்கு செய்தி வருது, என்னடா குருமடத்துக்கு போன என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் போது என்ன இந்த மாதிரி அனுப்பி விட்டுட்டாங்க, சரி வா அப்படின்னு சொல்லி அவரு கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு பாருங்க இந்த இடத்துல தான் சொல்றேன் ஒரு பங்கு சாமியார் எவ்வளவு முக்கியமானவர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம நம்ம யாரும் குறையா சொல்றதுக்கு இல்ல, கல்லூரிகள்ல பணி செய்யக்கூடிய அல்லது பள்ளிகள் நடத்தக்கூடிய துறவற சபைகள் இருக்கிறாங்க, ஏன் குருக்களுமே இருக்கிறாங்க, மறைமாவட்ட குருக்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் இப்படி செய்வாங்களான்னு தெரியல. ஆனா ஒரு பங்கு சாமியார் செய்வார். நான் அனுப்புன புள்ள வந்துருச்சு வா அப்படின்னு கூப்பிட்டு அவருக்கு தனிப்பட்ட விதத்துல அவரே லத்தீன் சொல்லி கொடுத்து திருப்படியும் குருமடத்துக்கு அனுப்பி வைக்கிறார். போராடு கொஞ்சம் மாறி இழுத்து பிடிச்சு போயிடலாம் அப்படின்னு பார்க்கும் போது கடைசியெல்லாம் தேர்வுலாம் சுத்தமா முடியல அவர்னால. கடவுள் அந்த இடத்துல ஒரு அரு அனுக்கிரகம் செய்கிறார். என்னன்னா ஆஹ் அந்த கருதினால்தான் அவங்களுடைய பிஷப் அவர் என்ன பண்ணிட்டாங்க, அப்டிகேஷன் ஆயிடுச்சு. அந்த நேரத்துல அவர் அந்த பதவியிலிருந்து போக வேண்டிய ஒரு சூழல் வந்து ஒரு பிரச்சனை எல்லாம் வந்துச்சு. அந்த பிரெஞ்சு புரட்சி நேரம் பார்த்துக்கோங்க, அந்த பிரச்சனை ஒரு பெருசான நேரத்துல மறை மாவட்டத்துடைய முதன்மை குரு தான் மறை மாவட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த மறை மாவட்ட முதன்மை குருவும் இவருடைய பங்கு சாமியார், இவருடைய ஞான குருவாக இருக்கிற வெள்ளியும் நெருக்க நெருக்கமான நண்பர்கள். இதெல்லாம் கடவுளுடைய திட்டம்னு சொல்றேன். நீங்க யதார்த்தமா நடந்துச்சு அப்படின்னீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அதற்கான விளக்க உரை கொடுக்க முடியாது. ஆனா அந்த இந்த உறவு ஆஹ் பங்குசாமியார் போய் நேரடியா பேசுறாரு. அப்போ அப்புறம் அந்த முதன்மை குரு கேட்கிறாரு, விஜி கேட்கிறாரு, என்னப்பா நல்ல பையனா அவன் பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கிறானே அப்படின்னு கேட்ட போது அவர் சொன்னாரா, ரொம்ப நல்ல பிள்ளை, ஆன்மீகத்துல ரொம்ப பக்தியான பையன், படிக்க தான் சிரமப்படுறான் ஆண்டவர் சா விஜி மொன்சிங்கர், நீங்க பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்க, நல்ல சாமியாரா இருப்பான், நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த விஜியினுடைய முன்னெடுப்புனாலதான் தலைவர் வந்து சாமியாரவே ஆனார். யாரு? நம்முடைய புனிதர் மரிய வியானி. அப்போ ஆகஸ்ட் மாசம் பதிமூணாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சாவது வருஷம் தான் அவரு குருவாக மாறுகிறார். ஆனா என்ன பிரச்சனை, சாமியார் ஆயாச்சு, சாமியார் ஆயாச்சு, பாவசிங்கத்தனம் கேட்க முடியாது. ஏன்னா பாவசிங்கத்தனம் கேட்கறதுக்கு ஒரு சில இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் படிச்சு மண்டையில ஏத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய புனிதருக்கு அவ்வளவு தூரம் சத்து பத்தல, ஆஹ் அவருடைய உட்கிரகிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இல்லை. அப்ப என்ன செய்யறாரு, ஒரு ஆறு மாச காலம் தள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவருக்கு பாவ சங்கீர்த்தனம் கேட்கறதுக்கே வழி கொடுத்தாங்க. இந்த புனிதர் தான் பிற்காலத்தில் பாவ சங்கீர்த்தனத்தினுடைய மகிமையை உலகத்திற்கு சொன்ன ஒரு புனிதராக மாறினார். அப்ப ஆயிரத்தி எண்ணூற்று பதினேழாவது வருஷம் ஆர்ஸ் நகரத்துல பங்கு சாமியாரா இருக்கிறார். அப்போ அந்த அந்த பங்குக்கு போகும்போத பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னா, இவர் குருவானாரு, யாருமே சின்ன சாமியாரா அவரை கூப்பிட மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இது படிக்காத மக்கு, இதுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்ற ஒரு பொது புத்தி எல்லாருக்கும் வந்துருச்சு. அப்படியே யாருமே அவர் எடுக்கலைங்க. அப்புறம் அந்த பங்கு சாமியார் இருக்க பெல்லி இருக்காருல்ல, நீ வா எனக்கிட்டே வந்து இருன்னு சொல்லி அவர்கிட்டயே ரெண்டு வருஷம் சின்ன சாமியாரா இருந்துட்டு, அப்போ பங்கு சாமியாரா போகும்போது இந்த ஆர்ஸ்னு ஒரு பகுதி இருக்கு, அதுவும் ரொம்ப தூரத்துல இருக்கு. இங்க இருந்து ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் அவருடைய மறை மாவட்டத்துல இருந்து பயணம் பண்ணி போகக்கூடிய ஒரு இடம். அந்த எந்த சாமியாருமே போறதில்லை. அங்க போறதா இருந்தா ஒண்ணு பனிஷ்மெண்ட் வாங்குறவங்களா போவாங்க, அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி கடைசி நாட்கள்ல காலத்தை கழிச்சுட்டு போலாம் அப்படின்ற ஃபாதருக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு ரிட்டையர்டு ஃபாதர்ஸ் தங்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு ஒரு முதல் குரு ஒரு இளங்குருவா போறாரு அப்படின்னா இவரை சாமியாரான ரெண்டாவது வருஷத்துல இது ரிட்டையர்டான ஆளுதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இது ஒன்னத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சரி உனக்குன்னு ஒரு பங்கு கொடுக்கணும், அந்த பங்குக்கு போ அப்படின்னு சும்மா வேண்டா வெறுப்பா அவர் அனுப்பப்பட்ட இடம் தான் எந்த இடம்? ஆர்ஸ் நகரம். நல்லா கேட்டுக்கோங்க, அந்த ஆர்ஸ் நகரத்துலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பதினேழுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை ஒரே பங்குல அந்த பங்கு சாமியார் இருந்திருக்கிறார். அவர் போகும்போதை பாத்துக்கோங்க, அந்த பங்குடைய நிலவரம் பாத்துக்கோங்க. போற சாமியார்கள் எல்லாருமே ரிட்டையர்ட் ஆகிற சாமியாரா போறாங்க, பனிஷ்மெண்ட் வாங்குற சாமியார் போறாங்க. அப்ப இந்த ரெண்டு கேட்டகரியில இருந்து போறதுனால மக்கள் பணி, இறைப்பணி அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. பங்கு சாமியாரோட வேலை பூசை வைக்கிறோட நிப்பாட்டிக்கிட்டதுனால மக்களை யாரும் கண்டுக்கல, அவங்களோட நெருங்கி பேசல, குடும்பத்துல போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கல. அப்ப ஒரு பெரிய கேப் ஆயிடுச்சு. அது மாதிரி தானோண்டித்தனமான வாழ்க்கை. நிறைய டான்ஸ் கிளப் இருக்கிறது ஒரு முந்நூறு இரநூறு குடும்பம் தான். டான்ஸ் கிளப், தண்ணி அடிக்கிறது, சீட்டு ஆடுறது, கெட்ட வார்த்தைகள், புழுத்த வார்த்தைகளை பேசுறது, இப்படியே காலம் ஓடி இருக்கு. அப்போ ஒரு போன பின்னாடி மரிய வியானி ஒண்ணு பெருசா மாற்றத்தை கூப்பிட்டு வச்சுனா கிளாஸ் எடுக்கல யாருக்கும். வாங்க குடிகாரர் எல்லோரும் வாருங்கள், உங்களுக்காக இன்றைக்கு நான் ஒரு கருத்தரங்கு நடத்த போகிறேன். ஓகே சீட்டாரியலா உங்க உங்களுக்கு ஒரு கருத்தரங்கு நடத்த போறேன், அந்த வேலையெல்லாம் இல்லை. He just started his spiritual journey from his own life. அவர் தன்னுடைய இயல்பான குருத்துவ வாழ்க்கையில அவர் செய்யக்கூடிய மார்னிங் ப்ரேயர், ஈவினிங் ப்ரேயர், மதிய வேளை ப்ரேயர், பூச வைக்க, இதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறாரு. அப்போ அதுக்கு முன்னாடி அப்படி இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப இவர் செய்யறத பார்த்துட்டு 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 நாள் கணக்குல என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாற்றத்தை காணுகிறார்கள். கோயிலுக்கு வர பாக்குறாங்க, வர்றவங்களுக்கு தான் பேசுறாரு. இவருடைய பேச்சை கேட்கறவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இருக்குது. இந்த மாற்றம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது வியானியாருடைய மறை மறை செய்தி, வியானியா வியானியாருடைய ஆசீர்வாதம், வியானியாருடைய அந்த அவருடைய வாழ்க்கை தரம், இதுதான் அவங்கள மாத்துதுன்னு ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சமா மாறி மாறி அந்த பங்கு ஒரு எடுத்துக்காட்டான கத்தோலிக்க பங்காக மறை மாவட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்டு எல்லாரும் பேசுறாங்க. அப்ப சொல்றாங்க, ஒரு நாளைக்கு மனுஷன் பதினாறுல இருந்து பதினெட்டு மணி நேரம் பாவசங்கத்துல உட்காரு வராங்க. இந்த புக்ல நான் படிச்சேன், அவருடைய ஒரு நாள் டைம் டேபிள் அவருடைய வாழ்க்கை வரலாறு படிச்சேன். அதெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு நினைச்சாவே பிரமிப்பா இருக்கு. ஆஹ் சொல்றாங்க, பாவசிங்கத்துல இருந்துட்டு வெளியில இப்படி தலையை நீட்டி கழுத்தை இப்படி நீட்டிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு திருப்பி உள்ள போவாராம். அந்த அளவுக்குலாம் இருந்திருக்கு. வெளியில வந்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு போயிடும். தூக்குறதா சில இடத்துல கன்ஃபெஷன் பாக்ஸ்லயே தூங்குவாராம் அப்படியே. அப்படிதான் அவருடைய வாழ்க்கை. அவ்வளவு தூரம் மக்கள் என்னன்னா சார சாரையாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயர்கள், பெரும் பெரும் குருமார்கள், பெரும் பணக்காரர்கள் எல்லோருமே அவர்கிட்ட தான் வர்றது. கரெக்டா சொல்லுவாராம். பாவசிங்கத்துல சொல்லும் போது நீங்க சொல்றதுக்கு தயங்கக்கூடிய பாவமாக இருக்கிறது, அல்லது சொல்லிக்கிட்டே வரும் போது ஒரு இடத்துல அந்த பாவத்தை நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னா இது சொல்லலையே நீங்க, இந்த இடத்துல இது நடந்துச்சே அப்படின்னு அந்த இடத்த சுட்டி காமிப்பாராம். கடவுள் அந்த வல்லமைய வியானியாருக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்ப என்ன செய்யறாரு, அவருடைய அப்பா வீட்டுல ஊர்ல இருக்கும் போத அவருக்குன்னு சொத்துலாம் பிரிப்பாங்க. ஏற்கனவே பாவப்பட்ட குடும்பம் இருந்தாலும் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த சின்ன ஒரு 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 பங்கை வித்து அதை காசாக்கி கொண்டுட்டு வந்து லா ப்ராவிடன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு பொம்பளை பிள்ளைங்களை வச்சு அதுக்கு ஒரு அனாதை இல்ல மாதிரி ஆரம்பிக்கிறார். கொஞ்ச நாள்ல ஒரு அறுபதா மாறுது. அப்ப என்ன செய்யறாரு, இந்த பாவசிங்கத்தின வர்றாங்க இல்லையா, அவங்க அவங்க எல்லாம் கொஞ்சம் பெரியவங்க எல்லாம் பழகுறாங்க இல்லையா, அவங்க கொடுக்குற சிறு சிறு தொகைகள் நன்கொடையா கொடுக்கறதெல்லாம் வச்சு அந்த இல்லத்தை நடத்துறாரு. அதற்குன்னு அரு சகோதரிகளை உருவாக்குறாரு ஒரு மூணு பேரை. அந்த இல்லம் இன்னைக்கு வர நல்ல சிறப்பா வியானியாருடைய புகழ் விளங்கு அந்த இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது அவருடைய செய்தியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் திருப்பலியில கூட்டம் அல மோதுமா. யாருக்கு? பாவசிங்கன் கேட்கறதுக்கு வக்கில்லைன்னு நினைச்சாலு, இதெல்லாம் சாமியாரா போதா அப்படின்னு நினைச்சாலு, சின்ன சாமியாரா எந்த சாமியாருமே அங்கீகரிக்காத ஒரு மனிதருக்கு இன்னைக்கு பூசை வச்சா கூட்டம் குமியுது. அவர் வந்து பாக்குறதுக்கு அவருடைய திருப்பலியில அப்படியே திருப்பலியில எக்ஸ்டசி அடைவாராம். தன்னை மறந்த நிலையில அப்படியே உருகி ஜெபிப்பாராம், அமை அமைதியிலையும் ஜெபிப்பாராம். அதெல்லாம் பார்ப்பதற்கு, அந்த இறை அனுபவத்தை பெறதுக்கு ஏகமான மக்கள் அவரை வந்து சந்தித்ததாக வரலாறு சொல்லுகிறது. இறுதியாக ஆகஸ்ட் மாசம் நாலாம் தேதி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரெண்டு மணிக்கு முன்னாடி அவரே சொல்லியிருந்தாராம் அவருடைய இறப்பு எத்தனை மணிக்கு எல்லாத்தையும் நல்லதொரு திருப்பலியில பங்கெடுத்து அது என்ன நோயில் பூசுதலெல்லாம் வாங்கி ரெண்டு மணிக்கு தன்னுடைய உயிரை இறைவனுடைய கரங்களில் ஒப்படைத்து விண்ணகத்தில் தன்னுடைய பிறப்பை அவர் எட்டினார், தொட்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ இன்னைக்கு மறைமாவட்ட குருக்கள் எல்லாருக்காகவும் நீங்க ஜெபிங்க. நம்ம Aaradhanai TV வந்து சிறப்பா மறைமாவட்ட குருக்களுக்காக ஜெபிக்கிறது. நம்ம ஆராதனை சேனல்ல நமக்கு உதவி செய்யக்கூடிய நிறைய குருக்கள் மறைமாவட்ட குருக்கள், துறவற குருக்களும் வர்றாங்க. ஃபாதர் தீபனா இருக்கலாம், நானா இருக்கலாம், அமலா இருக்கலாம், நிறைய ஃபாதர்ஸ் இருக்கிறோம் இல்லையா. எல்லாருமே மறைமாவட்டத்தினுடைய மறைமாவட்டத்தினுடைய அடிநாதத்திலிருந்து வந்தவங்க தான். எல்லா மறைமாவட்ட குருக்களுக்காகவும் இன்னைக்கு நீங்க ஜெபிங்க. உங்க பங்கு சாமியாருக்காக சிறப்பாக இன்னைக்கு நீங்க ஜெபிங்க. உங்கள் பங்கு தந்தையிடம் இருக்கிற நிறைகளை கண்டு அந்த நிறைகளில் அவளை வளரணும் நல்லா அப்படின்னு ஜெபிங்க. அவருடைய குறை இருப்பது என்று சொன்னால் அந்த குறைகளை பெரிதுபடுத்தாமல் அதை இறைவனிடம் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இந்த குறையையும் நீ நிறைவாக்கி உங்களுடைய பங்கு சாமியாரை நிறைவா நீங்க ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாரும் இன்றைக்கு வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்போ இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் அப்போ திருத்தந்தையாக இருந்த பதினோராம் பயஸ் தான் இவருக்கு புனிதர் பட்டத்தை கொடுக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது வருஷம் பங்கு தந்தையினுடைய பாதுகாவலராக இவர் மாறுகிறார். அப்போ இதுதான் நம்முடைய புனிதருடைய மிக எளிமையான ஒரு வாழ்க்கை வரலாறு. ஒரு நல்ல எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து எல்லா மக்களுடைய மனசுலையும் இடம் பிடிச்ச புனித வியானியாருடைய விழாவை நம்ம இன்னைக்கு கொண்டாடுகிறோம். புனித ஜான் மரிய வியானி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பொழுதாக இருந்தாலும் கூட இன்றைக்கு இந்த சிறப்பு மறையுரை உங்களுக்கு நான் கொடுப்பதனுடைய நோக்கம், இவரெல்லாம் விடுபடக்கூடிய புனிதர் அல்ல, நம்மை விட்டு நீங்காமல் என்னாலும் எண்ணத்தில் வாழக்கூடிய வாழ்க்கைக்கான வழியை சொல்லித்தரக்கூடிய ஒரு எளிய புனிதர், எல்லோருக்குமான புனிதர். இந்த புனிதருடைய பரிந்துரையை உங்களுக்காக ஆராதனை டிவியினுடைய அனைத்து குருக்களும் வேண்டுகிறோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அன்பும் இரக்கமும் உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் என்னாலும் குடிகொள்ளட்டும். ஆமேன்.